பிறரால் வெறுக்கப்பட்ட இப்தாவா நான்? Praise the Lord. இப்தா மிஸ்பாவில் ஆண்டவர் திருமுன் தம் காரியங்கள் அனைத்தையும் பற்றி கூறினார். நீதி தலைவர்கள் நியாயாதிபதிகள் 11:11. தன் உள்ளத்தின் குமுறல்களை தன்னை வெறுத்த தன் மக்களிடம் கூறாமல் ஆண்டவரிடம் கூறிய இப்தா பெரும் வெற்றியை கண்டதை நாம் இங்கு பார்க்கின்றோம். இந்த இப்தா யார்? இவர் கிலாயது என்ற ஊரில் வாழ்ந்த கிலாயாது என்ற மகனுக்கு ஒரு விலைமாதின் மூலமாக பிறந்த வலிமை மிக்க போர் வீரர். கிலாயாதுவின் மனைவி மூலமாக பிறந்த பிள்ளைகள் பெரியவர்கள் ஆன பொழுது இந்த இப்தாவை அவரின் பிறப்பை வைத்து கேவலப்படுத்தி தங்கள் சொத்தில் உனக்கு பங்கு இல்லை என்று தங்கள் வீட்டை விட்டு துரத்தி விட்டனர். அப்பொழுது இவர் தோபு என்ற வேறு ஒரு நாட்டிற்கு ஓடி அங்கு போய் வாழ்ந்து வந்தார். அப்பொழுது அம்மோனியர் இஸ்ரவேலருடன், அதாவது இந்த கிலாயாதனரிடம் போர் தொடுத்த பொழுது கிலாயதின் பெரியோர்கள் இப்தாவை தேடி வந்து தங்களுக்காக அம்மோனியருடன் போர் புரிய சொல்கின்றனர். துரத்தி விடப்பட்ட இப்தாவை அவர்கள் தங்கள் தலைவனாக அழைத்துச் சென்ற பொழுதுதான் இப்தா ஆண்டவரிடம் வேண்டியதை பார்க்கிறோம். தன் சொந்தங்களிடமிருந்து மட்டுமல்ல, எல்லோராலும் கைவிடப்பட்டு துரத்தி விடப்பட்டவன் தன்னை நோக்கி கூப்பிடும் பொழுது திக்கற்றோரின் தகப்பனாகிய ஆண்டவரால் எப்படி அமைதியாயிருக்க முடியும்? தனது ஆவியை இப்தாவிற்கு அனுப்பி அவர் வெற்றி பெற செய்தார். இந்த அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது அன்பானவர்களே, ஆண்டவர் அநேக காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆம், இந்த இப்தா கூறுகிறார், ஆண்டவரே, நீர் எனக்கு வெற்றி கொடுத்தீர் என்றால் வெற்றி பெற்றவனாய் நான் வீடு திரும்பும் பொழுது என் வீட்டு வாயிலிருந்து யார் புறப்பட்டு வருகின்றாரோ அவர் உமக்குரியவர். ஆகவே அவரை நான் உமக்கு எரிபலியாக்குவேன் என்று ஒரு பொருத்தனை செய்கிறார். வெற்றியும் கிடைத்தது. இப்பொழுது பொருத்தனையை நிறைவேற்ற வேண்டுமே. ஆபிரகாமை சோதித்தது மாதிரி இப்தாவிற்கும் ஒரு பெரிய சோதனை வந்தது. ஆம், எதிர்பட்டு வந்தது யார் தெரியுமா? அவரது நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரிய அவரது ஒரே மகள். அவளை பார்த்தவுடன் தன் ஆடைகளை கிழித்து கொண்டு இப்தா கத்தினாலும், நான் ஆண்டவருக்கு கொடுத்த பொருத்தனையை நிச்சயம் நிறைவேற்றுவேன் என அவரது மகளை தான் சொன்ன மாதிரி ஆண்டவருக்கு எரிபலியாக்கினார். ஆண்டவர் மேல் அவருக்கு இருந்த மதிப்பு, அன்பு, நேர்மை எவ்வளவு பெரியது பாருங்கள். இப்படிப்பட்ட அன்பை தன்மேல் காட்டிய தன் மகனுக்கு ஆண்டவர் எப்படி பதில் கொடுக்காமல் இருக்க முடியும்? ஆம் அன்பானவர்களை, நாமும் இந்த இப்தாவை போல அனைவராலும், ஏன் நம் சொந்த வீட்டாராலேயே வெறுத்து ஒதுக்கப்பட்ட நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நம் பிறப்பு இப்தாவின் பிறப்பை போல இழிவானதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மற்ற சகோதர சகோதரிகளைப் போல நமக்கு படிப்பில்லாமல், அழகில்லாமல், உலக திறமை இல்லாமல், சுகமில்லாமல் அனைவராலும் ஒதுக்கப்பட்டவர்களாய் இருக்கலாம். காலம் வரும், எப்படி இப்தாவை தேடி அந்த நாட்டு தலைவர்கள் வந்தார்களோ அதே போல உங்களை வெறுத்த உங்களது உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள். எதற்கு? உங்கள் உதவியை நாடி. ஏன்? ஆண்டவர் உங்களோடு சண்டை போட்ட அவர்களோடு சண்டை போடுவதற்கென்று மனிதர்களை ஆயத்தம் பண்ணுவார் அல்லது நெருக்கத்திற்கு அவர்களை உட்படுத்துவார். அப்பொழுது என்ன செய்வதென்று தெரியாமல் ஆலோசனை கேட்க உங்களிடம் நிச்சயம் நிச்சயம் வருவார்கள். ஏனென்றால் தன் பிள்ளைகளை அவமானப்படுத்தியவர்களை ஆண்டவர் சும்மா விடமாட்டார். உங்களை பிரச்சனையாய் பார்த்தவர்கள், நீங்கள் வந்தால்தான் என் பிரச்சனை முடியும், அதனால் தயவு செய்து வாருங்கள் என்று உங்களிடம் வரும் காலத்தை ஆண்டவரே வாய்க்க பண்ணுவார். இப்தா அவரின் சகோதரரோடு தான் பிறந்து வளர்ந்தார். பிறந்த உடனேயே அவரை துரத்தி இருக்கலாம். ஆனால் அவரோடு சேர்ந்து வளர்ந்துவிட்டு சொத்தை பிரிக்கும் காலம் வரும்பொழுது அவரது பிறப்பை காரணம் காட்டி அவரை துரத்தி விட்டார்கள். ஆம் அன்பானவர்களே, உங்களிடமிருந்து அநேக நன்மைகளை பெற்றுக்கொண்டவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட நன்மைகளுக்காக பிறரையும் உங்களுக்கு எதிராக கிளப்பிவிட்டு உங்களை வேதனைப்படுத்துகிறார்களா? கவலைப்படாதீர்கள். இப்தா எவ்வளவு அழுதிருப்பார். ஆண்டவரே, நான் என்னப்பா தவறு செஞ்சேன், ஏன் ஏன் என்று. அவரது அழுகையை கண்ட ஆண்டவர் எவ்வாறு இப்தாவின் தலையை உயர்த்தினாரோ அதே போல் உங்களையும் உயர்த்துவார். நீங்களும் இப்தாவை போல் எந்த பொருத்தனை செய்திருந்தாலும் அது எதுவாக இருந்தாலும் அந்த பொருத்தனையை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த தவறாதீர்கள். உங்களுடைய கண்ணீருக்கு ஆண்டவர் நிச்சயம் உங்களை துரத்தி விட்டவர்களிடம் கணக்கு கேட்பார். ஜெபம் செய்வோம். உங்களை புறக்கணிப்பவர் என்னையும் என் பிதாவையும் புறக்கணிக்கிறவர்கள் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, எங்களை புறக்கணித்தவர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் உம் கரத்தில் கொடுக்கின்றோம். நாங்கள் அல்ல, நீரே எங்களுக்காக அவர்களை விசாரிக்குமாறு உம்மை வேண்டுகிறோம். ஆமேன்.